வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் ராசிக்கு 11ல் இருந்த குரு பகவான் இப்போது 12ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு வராரு. உங்களுக்கு அது விரய குருவாகவே இருக்கும். விரய குரு அப்படின்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வீடு கட்டுறது, திருமணம் செய்கிறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் நம்ம முக்கியமாக பார்க்குறது கடகத்துக்கு அஷ்டம சனியிலிருந்து அவங்க இப்போ வெளியே வராங்க. அதுவே பாதிக்கு மேலே நல்ல ரிலீஃப் கொடுக்கும். கிட்டத்தட்ட 2.5-3 வருஷமாகவே அவங்க பட்ட பாடுகள், அவங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் இதெல்லாம் விலகி அதுலேருந்து வெளியில் வரப்போகிற பொன்னான காலமாக இருக்கிற நேரத்தில் குரு பகவான் சுப விரயங்கள் கொடுக்கும்போது வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கிறது, போகிறது வர்றது, ப்ளஸ்ஸு நல்ல கவனத்தோடு செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா வீடு நல்ல கவனத்துடன் செயல்பட்டால் வீடு, வாகனம், பொருள் சேர்க்கை இதெல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். வீடு வாகனங்கள் வாங்கும்போது அதில் உள்ள டாக்குமெண்ட்ஸ் நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதை வாங்குறது போகிறது இதெல்லாம் கரெக்டாகவே இருக்கும். பர்ஃபெக்டாக எல்லா டாக்குமெண்ட்டும் பர்ஃபெக்டாக வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். 12ஆம் இடத்துல குரு வர்றதுனால வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, வெளியூர் வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸாகவே இருக்கும், நல்லபடியாகவே கிடைக்கும். பட் கிடைக்கும்போது அதில் நம்ம வந்துட்டு பர்ஃபெக்டாக அதனுடைய லீகல் ப்ரொசீஜர் படி டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறாங்களா, கரெக்டான கம்பெனியா, கம்பெனியுடைய இது எப்படி இருக்குது, இது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு நம்ம போகிறது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமையும். 12ஆம் இடத்துல குரு கடன் கொடுக்கறது வாங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த டைமில் நம்ம கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்க முடியுமான்னு நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கையாக நம்ம எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு 5 லட்ச ரூபா கடன் வாங்குறோம், 5 லட்ச ரூபா நம்மளால் திருப்பி கட்ட முடியுமா, எப்போ கட்டுவோம், லோன் போடுறோம், அந்த லோனை நம்மளால் திருப்பி கட்ட முடியுமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப பார்த்துக்கணும். ஏன்னா 12ஆம் குரு இருக்கும்போது நம்ம கடன் வாங்கினாலோ இல்லை கொடுத்தாலோ அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வரும். அதனால் யாருக்காக கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க திரும்பி நமக்கு கொடுப்பாங்களா அப்படின்றத கிளியராக செக் பண்ணிவிட்டு நம்ம செய்கிறதுங்கிறது நல்லது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா விரய குரு அப்படின்னும் போது ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு விரயமாயிரும். அதனால் சுப விரயங்கள், இப்போ வீடு வாகனங்கள் வாங்குறது, திருமணம் நடத்துறது, அந்த மாதிரி ஏதாவது சுப விரயங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனால் கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டிய காலம். திருமணம் நல்லபடியாகவே கைகூடும். இந்த மாதிரி டைமில் அவங்க இது பண்ணாங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருந்தாலும் 4, 6, 8ஆம் இடங்களின் பார்வை இருக்கும்போது திருமணம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் கண்டிப்பாகவே கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணவரவு நல்லாவே இருக்குங்க. அந்த டைமில் பணவரவு நல்லா இருக்கும். அதே சமயத்தில் சுப விரயங்களையும் கொடுப்பார். திட்டமிட்டு செயல்பட்டு 2025ஆம் ஆண்டை நல்லபடியாக கவனத்துடன் கொண்டு செல்ல வேண்டிய காலம் கடகராசிக்காரர்களுக்கு. நன்றி.